பூமி எப்போ அழியும்? எப்படி அழியும்? காரணத்தை துல்லியமா கண்டுபிடிச்சு சொல்ற ஆய்வாளர்கள். நாம வாழக்கூடிய பூமி உட்பட ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் எப்ப அழியும், எப்படி அழியும் அப்படிங்கறத பத்தி ஆய்வாளர்கள் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. பிரிக் கிரன்ச் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மாபெரும் சுருக்கம் ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னும், அதுவே பிரபஞ்சத்தோட அழிவா இருக்கும் அப்படின்னும் ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. நாம வாழக்கூடிய பூமி, சூரியன், சோலார் சிஸ்டம், கிரகங்கள் அப்படின்னு எல்லாத்தையுமே உள்ளடக்குனது. இது உருவானதுல இருந்து தொடர்ந்து விரிவடைஞ்சுக்கிட்டே வருது. இதுக்கிடையில இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் எப்படி அழியும் அப்படிங்கறது தொடர்பா இயற்பியலாளர்கள் சில முக்கியமான கணிப்புகளை முன் வச்சிருக்காங்க. அதுல நம்மளோட பிரபஞ்சம் பிக் கிரன்ச் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மாபெரும் சுருக்கத்தால முடிவுக்கு வரும் அப்படின்னு இயற்பியலாளர்கள் கணிச்சிருக்காங்க. டொனோஸ்டியா சர்வதேச இயற்பியல் மையத்தைச் சேர்ந்த ஹேங் நா லூ, ஷிங்காய் ஜியோ டோங் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த யூ செங் கியூ, அப்புறம் கார்னல் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஹென்றி டை இவங்க ஆய்வுகள் பத்தி சமீபத்திய முடிவுகளை சமர்ப்பிச்சிருக்காங்க. இதுல பிரபஞ்சத்தோட விரிவாக்கத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய மர்மமான டார்க் எனர்ஜி காலப்போக்குல தன்னோட இயல்பை மாத்திக்கும் அப்படின்னும், அதுவே பிரபஞ்சம் அழிய காரணமா இருக்கும் அப்படின்னும் தெரியுது. அதாவது இந்த பிரபஞ்சம் இப்போ தொடர்ச்சியா விரிவடைஞ்சுக்கிட்டே வருது. டார்க் எனர்ஜி காரணமா பிரபஞ்சம் இப்படி தொடர்ந்து சீரான வேகத்துல விரிவடைஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படி விரிவடைகிற போக்குதான் சுமார் 11 பில்லியன் வருஷங்களை நிறுத்திடும் அப்படின்னும் இந்த ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதுக்கு பின்னாடி ரிவர்ஸ் கியர் போட்டது மாதிரி இது சுருங்க ஆரம்பிக்குமாம். கடைசியில இதோட சொந்த புவியீர்ப்பு விசை காரணமா ஒரு பெரும் சுருக்கம், அதாவது பிக் கிரன்ச் ஏற்பட்டு பிரபஞ்சம் அழிய தொடங்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. பிரபஞ்சத்தோட மொத்த ஆயுட்காலம் சுமார் 33.3 பில்லியன் வருஷங்கள் அப்படின்னு இந்த ஆய்வு சொல்லுது. பிக் பேங் தியரி நடந்து 13.8 பில்லியன் வருஷங்கள் ஆயிட்ட நிலையில இந்த பிரபஞ்ச சுருக்கம் நிகழ இன்னும் 20 பில்லியன் வருஷங்களுக்கும் குறைவான காலம்தான் இருக்கிறதா ஆய்வுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. 100 வருஷங்களுக்கு முன்னாடி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அறிமுகப்படுத்திய காஸ்மாலாஜிக்கல் கான்ஸ்டன்ட் அப்படிங்கிறது புதிய டேட்டாவை சேர்க்கும் போது இந்த முடிவுகள் தான் அவங்களுக்கு கிடைக்கிறதா சொல்லிருக்காங்க. இதை பத்தி அவங்க சொல்லும் போது எப்பவுமே பாசிட்டிவாவே இருக்கும் அப்படின்னு பொதுமக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா புதிய ஆய்வுகள் அதுக்கு மாறான தகவல்கள்ல கிடைச்சிருக்கு. புது டேட்டாவை வச்சு பார்க்கும்போது காஸ்மாலஜிக்கல் கான்ஸ்டன்ட் நெகட்டிவா மாறிடுச்சு அப்படின்னு தெரியுது. பிரபஞ்சம் ஒரு பெரிய சுருக்கத்தோட மூலமா முடிவை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.